வர வர யார் யாரை கலாய்க்கிறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு. இவரு Thalapathy யை கலாய்க்கிறாரு.
புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் வந்து ஒரு நர்சரி ஸ்கூலுக்கு கூட முதல்வர் ஆகிறதுக்கு தகுதி இல்லை அவருக்கு. காரணம், ஒரு தீர்மானத்தை கூட பதினஞ்சு பேப்பர்ல எழுதி எழுதி பரட்டி பரட்டி வாசிக்கிறாரு.
எங்க அண்ணனாவது பேப்பர் பார்த்து படிக்கிறாரு. உங்க தலைவர் துண்டு சீட்டை பார்த்தே தப்பு தப்பா படிக்கிற கட்சி தானே உங்களுது. அது கூட பரவாயில்லைங்க. இதை பாருங்க,
பையனா? அப்பா பேர் என்ன? ஜெயக்கடா. ஜெயக்கடாவுடைய ஆண் குழந்தைக்கு கருணாநிதி என்று பெயர் சூட்டப்படுகிறது. கருணாநிதி.
அப்பா பேரு ஷேக் அலாவுதீன் அப்படின்னு சொல்றாங்க. என்னது ஜெயக்கடாவா அப்படின்றாரு. ஜெயக்கடான்னு கூட யாருன்னா பேர் வைப்பாங்க. நல்ல வரல எருமக்கடா அப்படின்னு சொல்லாம போனாரு. இதுல நீங்க வேற எங்களை கலாய்க்கிறீங்க. இதுல இவரு விஜய் நர்சிங் ஸ்கூல்ல கூட முதலமைச்சர் ஆக மாட்டாராம். முதல்ல ஸ்கூல்ல முதலமைச்சரே கிடையாது. ஹெட் மாஸ்டருக்கும் முதலமைச்சருக்கும் வித்தியாசம் கூட தெரியல. இதுல கூட இருக்க நாலு பேருக்கு சிரிப்பு வேற. பாடுறா அண்ணன் வேற லெவல்ல கலாய்க்கிறாரு அப்படின்ட்டு. உங்களுக்கு இன்னும் சந்தேகமா Thalapathy சிஎம் ஆவாரா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பசங்க கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் எல்லாம் Thalapathy அப்டேட்ஸ் வரும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.